Nivar புயல் எதிரொலி காரணமாக வரும் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் பதினோரு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விவேக்கிடம் கேட்கலாம். விவேக், இந்த பதினோரு ரயில்கள் என்னென்ன, விரிவான தகவல்கள் பதிவு செய்யுங்க.
Nivar புயல் அதிதீவிர புயலாக நாளை உருவாகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை மறுதினம் karaikal mamallapram இடையே கடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் தெற்கு ரயில்வே சார்பில் சில ரயில்களை முழுமையாக ரத்து செய்யப்பட்டும் ஒரு சில ரயில்களை பகுதி ரத்து என அடிப்படையில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி சென்னை தஞ்சாவூர் இடையே இயக்கப்படும் உழவன் எக்ஸ்பிரஸ் அந்த ரயில் நாளை மற்றும் நாளை மறுதினம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆகிய இரண்டு தினங்களும் ரத்து செய்யப்படுகிறது. அதே போல சென்னை திருச்சி இடையே இயக்கப்படும் சோழன் எக்ஸ்பிரஸ் நாளை மறுதினம் ரத்து செய்யப்படுகிறது. நாளை அதாவது மைசூர் மயிலாடுதுறை மற்றும் எர்ணாகுளம் காரைக்கால் இடையே இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில்கள் திருச்சி காரைக்கால் இடையே ஒரு பகுதி ரத்து செய்யப்படுகிறது நாளை தினம். அதே போல புவனேஸ்வர் புதுச்சேரி இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் சென்னை எழும்பூர் புதுச்சேரி இடையே ஒரு பகுதி ரத்து செய்யப்படுகிறது. இது நாளைக்கான விஷயம். அதே போல நாளை மறுதினம் மயிலாடுதுறை மைசூர் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் மயிலாடுதுறை திருச்சி இடையே ஒரு பகுதி ரத்து செய்யப்படுகிறது. காரைக்கால் எர்ணாகுளம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் காரைக்கால் திருச்சி இடையே ஒரு பகுதி ரத்து செய்யப்படுகிறது. கோயம்புத்தூர் மயிலாடுதுறை இயக்கப்படும் இயக்கப்படும் ஜன் சதாப்தி சிறப்பு ரயில் திருச்சி மயிலாடுதுறை இடையே ஒரு பகுதியும், மயிலாடுதுறை கோயம்புத்தூர் சிறப்பு ரயில் மயிலாடுதுறை திருச்சி இடையே ஒரு பகுதி என ரத்து செய்யப்படுகிறது. இதே போல புதுச்சேரி புவனேஸ்வர் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் புதுச்சேரி சென்னை எழும்பூர் இடையே ஒரு பகுதி ரத்து செய்யப்படுகிறது. புதுச்சேரி ஹவுரா அதிவிரைவு சிறப்பு ரயில் புதுச்சேரி விழுப்புரம் இடையே ஒரு பகுதி ரத்து செய்யப்படுகிறது. இப்படி மூன்று ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுகிற செய்யப்பட்டு மற்ற ரயில்கள் அதே போல ஒரு பகுதி ரத்து செய்யப்படுகிறது. இப்படி தேவையின் அடிப்படையில இந்த மார்க்கமாக இயக்கப்படும் சில ரயில்களை தொடர்ந்து முழுமையாக தேவைப்பட்டால் முழுமையாக ரத்து செய்யவும் தெற்கு ரயில்வே தயாராக இருக்கிறது என்பதுதான் முதல் கட்ட தகவலாக இருக்கிறது.
நன்றி விவேக், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. Nivar புயல் எதிரொலி.